அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள்னு பார்க்கும் பொழுது
ம்.
புதிதாக இளைஞர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
அப்படிங்கிற பட்சத்தில் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து இயற்கை வளம் சார்ந்த ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய சக்தியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதும் இதே இளைஞர் பட்டாளத்துக்கு வந்து ஒரு பெரிய சினிமா மோகத்தை உருவாக்கி வச்சிருக்கு.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
இதுல இருக்கக்கூடிய உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ விஜய் அவர்கள் வந்து வருகை தந்தது வந்து அரசியலுக்கு வந்து ஒரு மனுஷனும் யாராலும் அந்த அரசியலுக்கு வரலாம்.
ம்.
விஜய் வருகை தந்தது வந்து வரவேற்கத்தக்கது.
ம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அண்ணன் சீமான் வந்து திருப்பி திருப்பி விஜய் இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பேசுறதுக்கான காரணம் அவங்களோட பாதை வந்து தப்பான பாதையில் விஜய் வந்து இப்போ பயணிக்கிறாரு.
ம்.
ஒரு பாதை வந்து ரொம்ப தப்பாக போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி இப்போ இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் சொல் ஆறு ஆதரவாளர்கள்லாம் சொல்கிறது என்னன்னா, அண்ணே வந்து அப்போ தம்பி தம்பின்னாங்க, இப்போ வந்து இப்போ வந்து ரொம்ப எதிர்க்கிறாரு விஜயை பற்றி எல்லா மேடையிலையும் இப்போ வந்து விஜய் விஜய் பற்றியும் பேசுகிறாரு அப்படின்றதுக்கான காரணம் வந்து அவர் வந்து அண்ணனோட அண்ணனோட இந்த மாதிரி தமிழ் தேசியத்தோடு வந்திருந்தாருன்னா, தமிழ் தேசியத்தை பற்றி பேசியிருந்தாருன்னா அண்ணன் வந்து கண்டிப்பாக தம்பின்னு சொல்லி வரவேற்றிருப்பார்.
ம். ம். ம்.
அவர் வந்து திருப்பி திருப்பி அந்த திராவிடத்தை திராவிடத்தை பக்கம் போனனால தான் அண்ணன் வந்து ரொம்ப விமர்சிக்கிறாரு விஜயை பற்றி.
ம். இல்ல, இப்ப திராவிடம் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் எப்பவும் எதிர்க்கிறாரு.
ம்.
ஆனா விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய இரு கண்கள் தமிழும் திராவிடமும்னு சொல்றாரு. அதாவது என்னுடைய கொள்கை தமிழ் திராவிடமோ தமிழ் தேசியமோ திராவிடமோ கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இரண்டு கண்கள்னா அது வந்து தமிழ் மட்டும் திராவிடமுங்க ஒரு கருத்து முன் வைக்கிறார். இது வந்து லயோலா மணி அவர்கள் வந்து ஒரு நேர்காணல வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்மையில கருப்பு சிவப்பு வாகனத்தை ஓட்டி கொண்டு போய் ஆதரவு தெரிவிச்சாருன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்ததும், ஆதவ் அர்ஜுனா சொன்னதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்லியிருப்பாருங்கிற மாதிரி இவர் வந்து எதிர்ப்பாரு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு.
ம். ஆமாம், அதான் அர்ஜுன்.
அப்படிங்கிற பட்சத்துல சீமான் அவர்கள் வந்து விஜயை தனியா எதிர்க்கிறாரா, ஸ்டாலினை தனியா எதிர்க்கிறாரா, இல்ல கலைஞரை தனியா எதிர்க்கிறாரா, இல்ல பெரியாரை தனியா எதிர்க்கிறாரா?
தனியாலாம் எதிர்க்கல யாரையுமே.
ம்.
தனிப்பட்ட முறையாக இப்போ ஸ்டாலின் போன இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேத என்ன சொல்ற இறப்புக்கு கூட இப்போ போய் மூக்க முத்து அவர்கள் இறப்பு கூட போய் போய் இப்போ பார்த்துட்டு வந்தார்.
ஆஹ் மு க முத்து அவர்களுடைய மரணத்துக்கு ம்.
அதை வந்து தனிப்பட்ட இது, அதை வந்து கட்சின்ற அந்த திராவிடத்தை தான் எதிர்க்கிறாரே தவிர தனிப்பட்ட மனிதனை வந்து அண்ணன் என்னைக்குமே எதிர்க்க மாட்டார்.
ம். ம். எதிர்க்க மாட்டாருங்கிறீங்க.
ஆமாம், எதிர்க்க மாட்டார். அந்த விஷயத்துல அண்ணன் கரெக்டாக இருப்பார்.
சரி, ஏன்னா நான் வந்து ஒரு நான்கு ஐந்து உறவினர்களிடம் நான் பேசியிருக்கேன் அண்மையில.
ம்.
இவங்க எல்லாமே ஒரே மாதிரி குற்றச்சாட்டை நம்மகிட்ட வைக்கிறாங்க.
ம்.
இந்த அவங்க பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் மேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அந்த கேள்விகள் தான் சீமான் மேல் பரப்பப்பட்ட அவதூறுகள்.
ம்.
ரைட். இப்போ இவங்க இந்த நாலஞ்சு கேள்வியே இறுக்கி பிடிச்சி நின்னுக்கிறாங்க. அது முக்கியமான ஒரு கேள்வி எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் தேசியத்தை பற்றி சீமான் அவர்கள் பேசுகிறாரு, ஆனால் அவர் பையனை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கட்டும். அதே மாதிரி பயங்கரமான பெரிய வீட்டில் இருக்காரு, ஒரு வசதியுள்ள ஒரு மகிழ் உந்துல வந்து போறாருங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம். ஆடம்பரமாக இருக்காரு. ம்.
இப்போ இது வந்து ஒரு ஏழு எட்டு கேள்விகளை வந்து பலர் வந்து முன் வைக்கிறாங்க முன் வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அது சார்ந்த ஏதாச்சும் தெளிவு உங்களால் கொடுக்க முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி தான் பயணிக்கிறேன்.
ம்.
ஆனால் என்னோட ம என்னோட மகனை வந்து இங்கே ஆங்கில வழியில தான் படிக்க வச்சுட்டு இருக்கேன்.
படிக்க வச்சுட்டு இருக்கீங்க. ம்.
காரணம் என்னன்னா, நீங்கள் தரமான கல்வி இங்கே கொடுக்கல, அரசாங்கத்தில் கொடுக்கல, மருத்துவமும் அதே மாதிரி தரமான மருத்துவமும் இங்கே கிடைக்கல.
அரசாங்கத்தில் கிடைக்கல. ம். ம்.
அதான் முக்கிய காரணம்.
ம். ம். ம்.
தனியாருக்கு எல்லாரும் போகிறதுக்கான காரணம் அங்கே தரமான மருத்துவமும் தரமான அரசு தரமான கல்வியும் கொடுக்குறனால நாங்கள் போய்ட்டு அங்கே போய் தான் போய் படிக்க வைக்கிறோம்.
போக வேண்டியதாக இருக்கு. இப்போ உங்களை மாதிரி என்னைய மாதிரியாவது சீமான் அவர்களும் அரசுல இருக்கக்கூடிய கல்வி தரம் இல்லாதனால அவர் ஒரு தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறார் படிக்க வைக்கிறார்.
தரம் இல்லாதனால தான் அவர் தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறார்.
ம். ம்.
இப்போ அண்ணனுக்கு அதே மாதிரி தனியாக தனியார் பள்ளி, இப்போ விஜய் மாதிரி ஆடம்பரமாக, அதாவது வசதி இருந்தால் அவரால் தனியாக பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் அமைச்சு ஆசிரியர்களை நியமித்து கண்டிப்பாக அதில் த அண்ணனோட மகனை படிக்க வைக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனால் அந்த அளவுக்கு அண்ணன்ட்ட பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால அண்ணன் தனிப்பட்ட மூலமாக இப்போ தனியார் மூலமாக த தனியார் பள்ளியில் பையன் பையனை படிக்க வச்சுட்டு இருக்காரு.
பொருளாதாரம் இல்லை. ம். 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 படிக்க வச்சுட்டு இருக்காரு. ம். அப்போ இப்போ இப்போ எங்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நானும் அதை என்ன எடுத்து சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு ஆண்டு கொண்டிருப்பவர் வந்து முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, மு க ஸ்டாலின் அவர்கள்.
ம். ம்.
அவர் நினைச்சா இங்க தரமான கல்வியை கொடுக்க முடியும்.
முடியும்.
ஆனா அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கக்கூடியவங்க கொடுக்காம இப்ப அவங்க பிள்ளைகளையும் நாடு விட்டு நாடு போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஒரு கண்டிப்பாக.
அப்ப அவங்க வந்து கையில பதவி இருந்தும் அதிகாரம் இருந்தும் செய்யாத ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இவர் வந்து அது வேணும்னு போராடக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அப்ப இவர்கிட்ட இந்த கேள்வியை முன்வைக்கிறதுங்கிறது ஒரு முட்டாள்தனம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆஹ் கையில வாய்ப்பே இல்லை, இவரால் செய்ய முடியாது, வந்தா செய்வேன்னு சொல்றாரு. இதை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கலந்தாய்வா தான் இருக்கு அந்த இடங்கள்ல. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து அவருடைய அண்மையில பிறந்த நாளுக்கு அவருடைய கட்சி சார்ந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க, உணவு இருந்திருந்தாங்க.
ஆ.
ஆனா இதுவே விஜய் அவர்கள் வந்து அவருடைய பிறந்த நாளைக்கு முன்னால வந்து ரொம்ப நேரம் காத்திருந்தவங்களை வந்து ஒரு கண்ணாடியை கூட இறக்கி பார்க்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
இது எந்த விதமான ஒரு பண்பை வெளிப்படுத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒன்று.
ம்.
ஏன்னா இப்போ கரூர் சம்பவத்தில் பார்த்தீங்கன்னாலும் அண்ணன் அங்கே நாமக்கல்ல வந்து நாமக்கல்லேருந்து இப்போ கரூருக்கு வந்திருக்காரு.
ம்.
இப்போ நாமக்கல்லையும் நீங்கள் அவங்க கட்சி ஆர்வ ஆதரவால் நீங்கள் அங்கேயே நிப்பாட்டி போதும், நீங்கள் போங்க, அடுத்து நம்ம கரூரில் கரூர் இருக்கவங்கள நாங்கள் பார்த்துக்குருவாங்க, நீங்கள் இப்போ ஆதரவாளர் போங்க, போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ம். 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 ம்.
அது சொல்லாதது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் ஒன்று.
வேற நீங்கள் சொல்லுங்க.
அவங்க அரசியல் ரீதியா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு பதில் வச்சிருக்காங்க.
ம் ம்
அவர் அப்படிதான் நடத்துறாருங்கிற கேள்வி வந்துருதுல்ல.
இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரி இல்லை.
எல்லாத்துக்கும் சமமா?
அண்ணன் விஜய் வந்து அதான் சொன்ன முன்னாடியே சொன்னது, தப்பான ஒரு அரசியலை நோக்கி போய்கிட்டு இருக்காரு.
ம்
நானே உங்கள் வலையொலிய தலைவர் பிறந்தநாள் அன்னைக்கு சொல்லியிருப்பேன், நானும் ஒரு விஜய் ரசிகர் தான்.
ம்
அது வந்து சினிமா வேற அரசியல்ன்றது அண்ணன் எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, நம்ம தம்பிகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு. அரசியல்லாம் இப்போ கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கேன். நான் மலேசியா, கத்தார் நாட்டுக்குள்ள வேலை பார்த்துருக்கேன்.
ம் ம்
அது வரைக்கும் நம்ம இப்போ எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது. இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஓட்டு தான் போட்டிருக்கேன்.
ம் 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 ம்
அப்போ வந்து வெளிநாட்டில் இருந்தேன். வந்து ஓட்டு போட காரணமே அண்ணனோட அரசியல் தான், அண்ணனோட பேச்சு.
ம்
தமிழர்களை வெளிநாட்டில் போய் நீங்கள் வேலை பார்த்தா தான் தெரியும். வேலை பார்த்து சும்மா நீங்கள் சுற்றி பார்க்க போயிருங்க போயிருந்துட்டு வந்திருந்தா தெரியாது.
ம்
அங்கே போய் வேலை பார்த்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை பாருங்கள். அந்தந்த நாட்டில் அந்தந்த குடிமகன்கள் எவ்வளோ சுதந்திரமாக இருக்காங்க, வசதியாக இருக்காங்க, எப்படிலாம் இருக்காங்கன்றது தெரியும். நம்ம நாட்டில் நம்ம எவ்வளோ அடிமையாக இருக்குன்றது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம் சரி
அதனால தான் இப்போ வேகமாக நம்ம கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்து அண்ணனை அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அண்ணனை உட்கார வைக்கணுன்ற ரொம்ப குறிக்கோளில் இருந்தேன்.
சரி,
வந்து ரெண்டு தடவை ஓட்டும் போட்டேன். வழி அதே மாதிரி அண்ணனை மாதிரியே வழிநடத்தி போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்னால் ஒரு பத் இருபது முப்பது வாக்காளர்கள் வந்து அண்ணன் கட்சியில் இணைக்கணுன்ற இதில் நான் பயணிச்சிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
ரொம்ப தெளிவான கருத்துக்களை முன் வச்சிருந்தீங்க.
ம்.
ம்.